Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் மிகப்பெரிய சந்தோஷமான விஷயத்தை சொல்ல வந்தேன். என்னவென்று பொறுமையாக கேள். மனம் முழுவதும் சந்தோஷத்தால் நிறைந்து இருப்பாய். தொலைத்து விட்டேன் என்று நினைத்த வாழ்க்கையை மீட்டு கொடுப்பதற்காக ஒருவர் உன்னை தேடி வருகிறார். அந்த அற்புதமானவர் யார் என்பதை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். என் வாழ்க்கை அவ்வளவுதான், நீ முடிவே எடுத்து விட்டாய், இனி உனக்கு வாழ்க்கை என்று எதுவுமே இல்லாமல் போய்விட்டது என்று வாழ்வை வெறுத்து விட்டாய். உனக்காகவே இப்பொழுது ஒருவர் உன்னை தேடி வந்து தொலைத்த உன் வாழ்க்கையை மீட்டு உன் கரங்களில் கொடுத்து இழந்த சந்தோஷமான முகத்தை உனக்கு திரும்ப தரப்போகிறார். உன் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீ கனவு கண்டிருப்பாய். அந்த கனவு எல்லாம் உடையும் அளவு உன் வாழ்க்கையில் நடந்த பல பிரச்சனைகளால் வாழ்க்கையை வெறுத்து விட்டாய். வெறுத்த உன் வாழ்க்கையை ரசித்து வாழ இன்று ஒருவர் உனக்காக தேடி வருகிறார். அவரின் கைகளால் உன் க கண்களில் இருக்கும் நீரை துடைத்துவிட்டு உனக்காக ஒரு வாழ்க்கையை கொடுக்க வருகிறார். அந்த அற்புதமான மனிதர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். நாளை மாலை நீ அந்த உறவை நீ உன் கண்களாய் காண்பாய். நான் இப்பொழுது உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் வாக்கு சத்திய வாக்கு. எத்தனை தடங்கள் வந்தாலும் இதை நிறைவேற்றி கொடுப்பேன். தொலைந்த உன் வாழ்க்கையை நாளை மாலை உன் கண்களில் காண்பாய். அந்த அற்புத மனிதரை பார்த்து உன் வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். அதிலிருந்து உன் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை தொடப்போகிறது. அழகான வாழ்க்கை, அன்பான குடும்பம் என்று எத்தனை அழகாக வாழப்போகிறாய் என்று பார். மனதார நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.